முயற்சி என்பது மூச்சுள்ளவரை, பயிற்சி என்பது ESWAR ARMY ACADEMY உள்ளவரை. நான் உங்கள் retired Havildar Eswaran from ESWAR ARMY ACADEMY. ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா குரூப் சி போஸ்டிங். இது யார் கொடுத்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா இஎம்இ. ஆர்மியில் வந்துட்டு எப்படின்னா ஆர்மியின் முதுகெலும்பு என்று அழைக்கக்கூடிய இஎம்இ. அது வந்துட்டு எப்படின்னா எலக்ட்ரானிக் அண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் சொல்லுவாங்க. அதில் எங்கே வேலை பார்த்தீங்கன்னா army base workshop, static work ஷாப்பில் ஒர்க் ஷாப்பில் வேலை நடக்க போகுது. அதை பற்றி கிளியர் டீட்டெயில் கொடுப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணுற ஒவ்வொரு செகண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் அவுட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் பொறுமை வேண்டும். பொறுமையை காத்துருங்க. வேலை எப்படி போகிறது, என்ன டேரக்ஷன் கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் மட்டும் தான் கொடுப்போம். இப்போ என்ன கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் என்ன படிக்கணும், எப்படி படிக்கணுன்ற கிளியர் டீட்டெயில் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நோட்டிஃபிகேஷன் மட்டும் கொடுக்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஆஃப்லைன் மோடு, எப்படி அப்ளை பண்ண எல்லாமே கொடுப்போம். Army D G E M E group C posting அறுநூற்றி இருபத்தஞ்சி வேக்கண்டு நோட்டிஃபிகேஷன் அவுட் ஆயிடுச்சு. இது எப்போ அப்ளிகேஷன்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இருபத்தாறு இருபத்தொரு நாளுக்குள்ளே வரும். இதை டீட்டெயில் வந்துட்டு எப்படின்னா நியூஸ் பேப்பரில் கொடுப்பாங்க. அதை எடுத்து உங்களுக்கு கிளியராக கொடுப்போம். குரூப் சியோட போஸ்டிங் யார் வந்து கான்டாக்ட் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா Director General of Electronics and Mechanical Engineering D G M E. Post name வந்துட்டு பார்த்தீங்கன்னா group C, total vacancy six to five, offline mode. அது எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே நாங்கள் அடுத்து கொடுப்போம். லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியா ஃபுல்லாக இருக்கும். பே ஸ்கேல் கொடுத்துருக்கோம். அஃபிஷியல் வெப்சைட் வந்து இருந்தது. இதில் வந்துட்டு இதுலேயும் கொடுப்பாங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் கொடுப்பாங்க. அதை எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ வந்துட்டு ரெடியாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்க. நாங்கள் உங்களுக்கு செக் பண்ணி எடுத்து கொடுத்துட்றோம். இந்த மெசேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பரில் வரும். அந்த பிறகு வந்துட்டு நம்ம ஆஃப்லைன் டேட் வந்து இருபத்தொரு நாள் வரை இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு என்னென்ன வேக்கண்ட் கொடுத்துருக்கோம். ஃபார்மசிஸ்ட் ஒன்று, லோவர் டிவிஷன் கிளர்க்கு ஐம்பத்தி ஆறு பே லெவல் கொடுத்துருக்கோம். எலக்ட்ரிஷியன் சிக்ஸ்டி த்ரீ, ஃபயர்மேன் வந்து thirty six, trade tradesman mate வந்து two thirty, vehicle mechanic hundred, fitter skill இருக்கிறவங்க ஐம்பது, அதர் ஸ்கில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரிமைனிங் வேக்கன்சி என்ன இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்து கிளியர் நாங்கள் கொடுப்போம். உங்களுக்கு மீதி டீட்டெயில் வந்துட்டு எப்படின்னா நியூஸ் பேப்பரில் கிளியராக வரட்டும், அது கிளியராக பார்த்து நாங்கள் கொடுப்போம். ஸோ வந்துட்டு எப்படின்னா ESWAR ARMY ACADEMY ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வந்து எடுத்து கிளியராக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். போது இப்போ என்ன பண்ண போகிறோம், அதோட சேர்த்து என்ன படிக்கிறீங்க, என்ன படிக்கணும், என்ன படித்தா பாஸ் ஆகணும், எல்லாம் கிளியர் டீட்டெயில் கொடுக்க போகிறோம். இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்த வேக்கண்ட்டுக்குள்ள என்ன படிக்கணுன்றதை நோட்டி இதில் கொடுத்துருக்கோம், வீடியோவில் கொடுத்துருக்கோம். நல்லா பாருங்கள். டவுட்னா எதுனா கமெண்டில் கொடுங்க. இந்த அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து நிறையா இருக்குது, கண்டினியூ கொடுத்துக்கிட்டே இருப்போம். திரும்ப திரும்ப சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் மட்டும் பார்த்துட்டு ஃப்ரீயாக வீட்டில் இருக்காமல் ஒன்று மூவ் பண்ணுங்க, அல்லது ESWAR ARMY ACADEMY வாங்க. எப்படி படிக்கிறது என்னன்றதை கிளியர் டீட்டெயில் கொடுப்போம். இந்த ஏஜ் வந்துட்டு கொடுத்துருக்கோம் பார்த்துங்க. ஜென்ரல் வந்து பதினெட்டு இருபத்தஞ்சு, ஃபயர் இன்ஜின் டிரைவர் பதினெட்டு முப்பது, ஏஜ் ரிலாக்ஷன் வந்துட்டு எப்படின்னா ஜென் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு என்ன கொடுப்போம் அதெல்லாம் கொடுத்துருக்கோம், பார்த்துங்க.
டெஸ்ட் எப்படி சார் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் தான். ஒன் ஃபிஃப்டி ஆப்ஜெக்டிவ் கொஸ்டின் தான். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ராங் கொஸ்டினுக்கு வந்துட்டு பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து கட் பண்ணுவாங்க. எந்தெந்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரீசனிங்கில் இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸில் இருபத்தஞ்சு, ஜென்ரல் இங்கிலீஷில் இருபது, நெக்ஸ்ட் மேக்ஸில் வந்துட்டு இருபத்தி அஞ்சு, ட்ரேட் ஸ்பெசிஃபிக் நாலேஜில் வந்து ஐம்பது, மொத்தம் நூற்றி எண்பது கொஸ்டின். ஒவ்வொரு கொஸ்டினுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மார்க். டெஸ்ட் எப்படி பார்த்தீங்கன்னா ஸ்கில் டெஸ்ட் நடக்கிறதுக்கு வந்துட்டு அப்ளிகபிள் டெக்னிக்கல் போஸ்ட்டுக்காண்டி ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்துட்டு என்ன ஃபயர்மேனுக்கு வந்து என்ன நடக்கும் அது மாதிரி அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதுக்கடுத்து மெ மெடிக்கல் எக்ஸாம் நடக்கும். சார் ஆஃப்லைன் எப்படி சார் இது எப்படி என்ன பண்ணுறது என்னன்னு தெரியல. இது வந்துட்டு எப்படின்னா டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனை அதுக்கடுத்து ஃபில் பண்ணணும். இது வந்துட்டு எப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட் அனுப்பணும், என்னென்ன ஃபோட்டோ அட்டாச் பண்ணணும், எங்கே அனுப்புன்ற டீட்டெயில் ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். அதனால் வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோ அதையும் கொடுக்க போகிறோம். ஸோ வந்துட்டு எப்படின்னா எதுவும் பயப்பட வேணாம், நாங்கள் இருக்கோம் உங்களுக்காண்டி. இது ESWAR ARMY AND POLICE COACHING CENTRE. நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா army, police, S S C constable, R P F, coast guard போன்ற அனைத்து துறைகளுக்கு வந்துட்டு எப்படின்னா பயிற்சி கொடுத்துக்கிருக்கோம். வாரீர் வெல்வீர், ESWAR ARMY AND POLICE COACHING CENTRE. Jai Hind.